Hello viewers, welcome back to channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்தியாவோட நினைவு சின்னம் எதுன்னு கேட்டா அது தாஜ்மஹால்னு எல்லாருமே கண்ணை மூடிட்டு சொல்லுவாங்க. முகலாய கட்டிடக்கலையின் உச்சமாக கருதப்படும் தாஜ்மஹால் முகலாய பேரரசர் ஷாஜஹான் அவரது இறந்த மனைவியான மும்தாஜின் நினைவாக கட்டியது. யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட உலக பாரம்பரிய தலமாகவும் உள்ளது. இந்த நினைவு சின்னம் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டில் ஐந்தாவது முகலாய பேரரசர் ஷாஜஹானால் கட்டப்பட்டது. தாஜ்மஹாலில் தான் ஷாஜஹானின் கல்லறையும் உள்ளது. இருப்பினும் தாஜ்மஹால் கட்டப்பட்ட மூன்று தசாப்தங்களுக்கு பிறகு ஷாஜஹானுக்கு பிறகு அரியணையில் அமர்ந்த அவரது மகனான அவுரங்கசீப்பால் மற்றொரு தாஜ்மஹால் உருவாக்கப்பட்டது என்பது உங்களுக்கு தெரியுமா? மகாராஷ்டிராவில் அவுரங்காபாத் என்று முன்னர் அழைக்கப்பட்ட சத்ரபதி சாம்பாஜி நகரில் அமைந்துள்ள பீபி கா மக்பரா தான் அது. இந்த கம்பீரமான நினைவு சின்னத்தை பற்றி பலருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இந்த நினைவு சின்னம் பற்றி இந்த வீடியோல விரிவாக தெரிந்து கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். தக்காணத்தின் தாஜ் என்றும் அழைக்கப்படும் பீபி கா மக்பரா முகலாய பேரரசர் அவுரங்கசீப்பின் மகன் இளவரசர் ஆசாம் ஷாவால் பிரசவத்தின் போது அவுரங்கசீப்பின் மனைவி தில்ராஸ் பானு பேகத்தின் நினைவாக ஆயிரத்தி அறுநூத்தி அறுபதாம் ஆண்டு கட்டப்பட்டது. நகரத்தின் முக்கிய நினைவு சின்னமான இந்த கட்டுமானம் தாஜ்மஹாலுடன் ஒப்பிட்டாலும் இது ஒரு தனித்துவமான அழகை கொண்டுள்ளது. கட்டமைப்பின் சிறப்பு பீபி கா மக்பராவின் பிரதான நுழைவாயிலில் உள்ள ஒரு கல்வெட்டு இந்த கல்லறையை கட்டிட கலைஞரான ஆதா உலா மற்றும் ஒரு பொறியியலாளர் சான்ஸ்பத்ராய் ஆகியோர் வடிவமைத்து கட்டியதாக குறிப்பிடப்படுகிறது. தாஜ்மஹாலின் தலைமை கட்டிட கலைஞரான உஸ்தாக் அகமது மகன்தான் இதன் வடிவமைப்பாளரான ஆதா உல்லா. பின்னர் ஷாஜஹான் அவுரங்கசீப்பின் மகன் முகமது ஆசாம் ஷாவிடம் பழுது பார்க்கும் பணிகளை மேற்பார்வையிடும் பணியை ஒப்படைத்தார். இருப்பினும் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்னு மற்றும் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்னிற்கு இடையில் தனது தாயார் தில்ராஸ் பானு பேகத்தின் நினைவாக பீபி கா மக்பராவின் கட்டுமானத்தை தொடங்க முகமது ஆசாம் ஷா தான் ஆணையிட்டார் என்று கூறப்படுகிறது. பீபி கா மக்பராவின் பிரதான நுழைவாயிலில் உள்ள ஒரு கல்வெட்டு கல்லறை ஒரு கட்டிடக் கலைஞரான ஆதா உலா மற்றும் ஒரு பொறியியலாளர் சான்ஸ்பத் ராயல் வடிவமைக்கப்பட்டு கட்டப்பட்டது என்பதை குறிக்கிறது. தாஜ்மஹாலின் தலைமை கட்டிட கலைஞரான உஸ்தாக் அகமது கௌரியின் மகன் ஆதா உல்லா ஆவார். பின்னர் அவுரங்கசீப்பின் மகன் முகமது ஆசாம் ஷா கல்லறையின் பழுது பார்க்கும் பணிகளை மேற்பார்வையிடும் பணியை ஷாஜஹானால் ஒப்படைக்கப்பட்டார். இருப்பினும் இந்த கட்டுமானத்தின் உரிமையாளர்கள் மற்றும் காலக்கெடுவில் சிறிது குழப்பம் நிலவுகிறது. பழுதுபார்ப்புகளை மேற்பார்வையிட ஷாஜஹான் ஆசாம் ஷாவை நியமிக்கவில்லை. அதற்கு பதிலாக கல்லறையில் ஆரம்ப கட்டுமானத்தில் ஆசாம் ஷா ஈடுபட்டார்.
என்று கூறப்படுகிறது. தில்ராஸ் பானு பேகம் பெர்சியாவின் சஃபாவிட் வம்சத்தின் இளவரசி. அவர் இளவரசர் முஹிவுத்தீனை ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஏழு மே எட்டு அன்று மணந்தார். இந்த தம்பதியினருக்கு ஜப் உம் நிஷா, ஜினத் உம் நிஷா, சுப்தத் உம் நிஷா, முகமது அசாம் ஷா மற்றும் சுல்தான் முகமது அக்பர் என ஐந்து குழந்தைகள் பிறந்தனர். தனது ஐந்தாவது குழந்தையை பெற்றெடுத்த பிறகு தில்ராஸ் பிரசவ காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு மரணமடைந்தார். அவரது மரணத்தால் அவுரங்கசீப் மிகவும் பாதிக்கப்பட்டதாகவும் இந்த குழந்தையை வளர்க்கும் பொறுப்பை அவுரங்கசீப்பின் முதல் குழந்தை ஜெப் உம் நிஷா ஏற்றுக்கொண்டதாக கூறப்படுகிறது. தாஜ்மஹால் அளவிற்கு பிரபலமடையாவிட்டாலும் பீபி கா மக்பரா ஒரு முக்கிய சுற்றுலா தலமாகவே இருந்து வருகிறது. மேலும் ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கான பார்வையாளர்கள் வந்து செல்கின்றனர். அவ்வளவுதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.